மனிதன் உருவாக்கும் உலகங்கள், இயற்கையின் விதிகளைத் தொட முயலும் அறிவியல். இப்போது உயிரியல் துறையில் ஒரு வரலாற்று நிகழ்வு. முதல் முறையாக முழுமையாக மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை மனித குரோமோசோம் உயிருடன் இருக்கும் மனித செல்லில் வெற்றிகரமாகச் சேர்க்கப்பட்டது. இங்கிலாந்தின் முன்னணி விஞ்ஞானிகள் உருவாக்கிய இந்த செயற்கை குரோமோசோம் சின்ன துண்டுகளாக ஆய்வகத்தில் கட்டப்பட்டு பின் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஒரு முழுமையான ஜீன் அமைப்பாக மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு அதை உயிருடன் இருக்கும் மனித செல்லில் வைத்தார்கள். அது செயல்படத் தொடங்கியது. இதுவரை ஜீன் திருத்தம் என்றால் ஒரு ஜீன் மாற்றம் அல்லது ஒரு பிழை சரி செய்வது. ஆனால் இது வேறுபட்டது. இப்போது விஞ்ஞானிகள் முழு ஜீனையும் அடிப்படையில் இருந்து வடிவமைக்க முடியும். அதாவது உயிரின் பில்டிங் பிளாக்ஸ் ஐயும் மனிதன் தானாக உருவாக்கும் காலம் வந்துவிட்டது. இந்த முன்னேற்றம் பல துறைகளில் புதிய வாய்ப்புகளை திறக்கிறது. மரபணு நோய்களை முற்றிலும் தடுக்க செயற்கை குரோமோசோம் உருவாக்க முடியும். எதிர்காலத்தில் குற்றம் வராத D N A வடிவங்கள் உருவாக்கலாம். கடுமையான நோய்களுக்கு டிசைனர் குரோமோசோம் மூலம் சிகிச்சை உருவாக்கலாம். மேலும் வைரஸ் தாக்குத்தல் சகிக்கக்கூடிய சிறப்பு செல்களையும் உருவாக்கலாம். இது அறிவியலின் சிறந்த சாதனை என்றாலும், உயிரை வடிவமைப்பது எவ்வளவு வரை அனுமதிக்கப்படும்? மனித ஜீன்களை மாற்றுவது எப்படி கட்டுப்படுத்தப்படும்? இதற்கான சட்டம், நெறிமுறை மற்றும் பாதுகாப்பு விதிகள் இன்னும் வடிவமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது அறிவியலின் சிறந்த சாதனை என்றாலும் பெரிய கேள்விகளும் எழுகின்றன. உயிரை வடிவமைப்பது எவ்வளவு வரை அனுமதிக்கப்படும்? மனித ஜீன்களை மாற்றுவது எப்படி கட்டுப்படுத்தப்படும்? மற்றும் பாதுகாப்பு விதிகள் இன்னும் வடிவமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுவே மனிதகுலத்தின் அடுத்த பெரிய அத்தியாயம். உயிரை அர்த்தமடையும் முறையில் புரிந்து கொள்ள அறிவியல் இன்னும் ஆழமாக சென்று கொண்டிருக்கிறது. செயற்கை மனித குரோமோசோமம் புதிய வாழ்க்கையை வடிவமைக்கும் புதிய யுகத்தின் தொடக்கம். மனிதன்.